Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து நாங்கள் மட்டன் போட்டு இதை வந்து நூக்கலுங்க, நூக்கல் போட்டு கிரேவி பார்க்கலாம். நூக்கல் வந்து நான் சின்ன சின்னதாக நறுக்கி கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து போட போட அளவு சொல்கிறேன் உங்களுக்கு. எண்ணெய் போட்டிருக்கிறேன் குக்கரில். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நறுக்கியிருக்கிறேன், இது போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து பொன்னிறமாக வரட்டும். மட்டன் வந்து இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக நறுக்கி இருக்கிறேங்க. நல்லா வதங்கிச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போச்சு. இப்போ வந்து நாங்கள் கறி போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ வந்து ஒரு தக்காளி, கொத்தமல்லி. இது வதங்குறதுக்கு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூன் கரம் மசாலா, தனியாத்தூள், மஞ்சள் தூள் அப்படியே போட்டுக்கோங்க. நல்லா இது வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த நூக்கல் வந்து அப்படியே இதில் போட்டுக்கலாம். இது நூக்கலுடைய பச்சை வாசனை போகட்டும். நாங்கள் எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் அரைச்சிருக்கிறேன், இது அப்படியே இதில் போட்டுக்கலாம். நீங்கள் தண்ணி போட்டுட்டேன். கொஞ்சம் எண்ணெய்லாம் தேங்காயெலாம் அரைச்சி போட்டு கிரேவி பதம் தாங்க நான் வைக்க போகிறேன். இது வந்து குக்கரில் வந்து ரெண்டு மூணு விசில் வைக்கலாம். கறியும் வெந்துடும், நூக்கலும் வெந்துடும். மூணு விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாங்க. மூடி வச்சு மூணு விசில் பார்க்கலாம். நாலு விசில் வந்துச்சுங்க, இறக்கிட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிரேவி பதம் வந்துச்சு. இது அப்படியே நாங்கள் வந்து சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு தண்ணி இல்லைன்னா நீங்கள் நல்லா வற்றி வச்சுடுங்க. சுண்டி சுண்டி வந்தோடனே அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய், அல்லாஹ் ஹாஃபீஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.